2010, 2012 இந்த காலகட்டத்துல யூடியூபோட லைக்ஸ், வியூஸ் எல்லாமே வந்து ஃபேக்கா இருக்கு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. அதன் பிறகு கூகுள் கம்பெனி யூடியூபோட லைக்ஸ் அப்புறம் வந்து வியூஸ் பத்தின அல்கரிதமை நிறைய சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாம சேஃப்டி அப்படிங்கிற அந்த ஒரு இடத்துக்கும் நிறைய சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்தாங்க. அதன் பிறகு வந்து மொபைல் போன் மூலமா வந்து ஒரு அக்கௌண்ட் வந்து வெரிஃபை பண்றது, அப்புறம் வந்து செகண்ட் அத்தன்டிகேஷன் வெரிஃபிகேஷன் மூலமா லாகின் பண்றது, இந்த மாதிரியான நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து கொண்டு வந்ததுனால அதோட வியூஸ், லைக்ஸ் எல்லாமே வந்து ஓரளவுக்கு ஜென்யூன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இடத்துக்கு வந்து முன்னேறி வந்துருச்சு. ஆனா ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மாதிரியான சமூக வலைத்தளங்கள் தொடர்ந்து இன்னமும் அதே குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. அதுலயும் குறிப்பா வந்து ஃபேஸ்புக்கோட அக்கௌண்ட்ஸ் எல்லாமே வந்து நிறைய ஹேக்கர்ஸ் மூலமா வந்து ஹேக் பண்ணப்படுதா சொல்லப்படுது. அதுக்கு மிக முக்கியமான காரணம் அதோட சேஃப்டி அப்படிங்கிறது வந்து இன்னமுமே வந்து கேள்விக்குறியா இருக்கு. நிறைய சினிமா பிரபலங்களாக இருந்தாலும் சரி, இல்ல இன்னும் சமூக வலைதளங்கள்ல பெரிய அளவுக்கு ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கிற செலிபிரிட்டிஸாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய சமூக வலைத்தள கணக்குகள் வந்து முடக்கப்பட்டது அப்படிங்கிற செய்தியை நம்ம அடிக்கடி தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். எனக்கு தெரிஞ்சு என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர் ஃபேஸ்புக்கோட அக்கௌண்ட் வந்து ஹேக் செய்யப்பட்டு மணி எனக்கு வந்து அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரியான ரிக்வஸ்ட் வந்து கேட்கப்பட்டதா வந்து சொல்லி நிறைய பேர் அவங்களுமே வந்து பதிவிட்டு இருந்தாங்க. ஃபேஸ்புக்கோட அந்த safety features அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஈஸியா வந்து ஹேக் பண்ணக்கூடிய அளவுக்கு அதனுடைய செயல்பாடு இருக்கு அப்படிங்கிறது நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.